ஒரு ஊமை கொளமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கலிகணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலமுறையிறையே. விநாயக பெருமான் வரைகடல்கள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி
வலம்புரி விநாயகர் வார்கடல்கள் போற்றி போற்றி.
போற்றி.
பொறையுடைய பூமி நீரானாய் போற்றி.
பூத படையாய் போற்றி.
நிறையுடைய நெஞ்சின் இடையாய் போற்றி. மறையுடைய வேதம் விரித்தாய் போற்றி.
கோபுரா ஐயா கோபுரா.
கரையுடைய கண்டம் உடையாய் போற்றி. முன்பாகி நின்ற முதலே போற்றி. அன்பாகி நின்றார்க்கு அணியாய் போற்றி. என்பாக எங்கும் அணிந்தாய் போற்றி. கண்பாவி நின்ற கனலே போற்றி. மாலை எழுந்த மதியே போற்றி. மேலை வினைகள் அறுப்பாய் போற்றி. ஆலை கரும்பின் தெளிவே போற்றி. காலை முளைத்த கதிரே போற்றி. உடலின் வினைகள் அறுப்பாய் போற்றி. படரும் சடைமேல் மதியாய் போற்றி.
பல்கன கூத்த பிரானே போற்றி.
சுடரின் திகழ்கின்ற சோதி போற்றி.
தோன்றி என் உள்ளத்துள் இருந்தாய் போற்றி.
கடலில் ஒளியாய முத்தே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மை சேர்ந்த கண்டம் உடையாய் போற்றி.
மாலுக்கு ஓராழி இருந்தாய் போற்றி.
பொய் சேர்ந்த சிந்தை புகாதாய் போற்றி.
போகாது என் உள்ளத்து இருந்தாய் போற்றி.
நெய் சேர பால் வெண்ணீர் ஆடி போற்றி.
மிக்கார்கள் ஏத்தும் விளக்கே போற்றி.
கை சேர் அனலேந்தி ஆடி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆரேறு சென்னி முடியாய் போற்றி.
அடியார்க்கு ஆரமுதமா என்றாய் போற்றி.
நீரேறு மேனி உடையாய் போற்றி.
நீங்காது என் உள்ளத்து இருந்தாய் போற்றி.
கூரேறு மங்கை மழுவா போற்றி.
கொல்லும் கிழமை ஏழானாய் போற்றி.
காரேறு கண்டம் இடத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்டமேழந்தே கடந்தாய் போற்றி.
ஆதி புராணாய் நின்றாய் போற்றி.
பண்டை வினைகள் அறுப்பாய் போற்றி.
பாரோர் விண் ஏத்தப்படுவாய் போற்றி.
தொண்டர் பரவும் இடத்தாய் போற்றி.
தொழில் நோக்கி ஆழம் சுடரே போற்றி.
கண்டங்கரு கவும் வல்லாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பெருகி அலைக்கின்ற நாரே போற்றி.
பேரா நோய் பேர விடுப்பாய் போற்றி.
உருகி நினைவார்தம் உள்ளாய் போற்றி.
ஊனம் தவிர்க்கும் பிரானே போற்றி.
அருகே மிளர்கின்ற பொன்னே போற்றி.
ஆறும் இகழப்படாதாய் போற்றி.
கருகி பொழிந்து ஓடும் நீரே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
செய்ய மலர் மேலான் கண்ணன் போற்றி.
தேடி உணராமை நின்றாய் போற்றி.
பொய்யா நஞ்சு உண்ட பொறையே போற்றி.
பொருளாக என்னை ஆட்கொண்டாய் போற்றி.
மெய்யாக ஆனஞ்சு உகந்தாய் போற்றி.
மிக்கார்கள் ஏத்தும் குணத்தாய் போற்றி.
கையானை மைத்தோல் உரித்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மேல் வைத்தவானோர் பெருமான் போற்றி.
மேலாடு புறமூன்று மெய்தாய் போற்றி.
சீலத்தால் தென்னிலங்கை மன்னன் போற்றி.
சிலையெடுக்க வாயரை வைத்தாய் போற்றி.
கோலத்தால் குறைவில்லான் தன்னை அன்று.
கொடிதாக காய்ந்த குடகா போற்றி.
காலத்தால் காலனையும் காய்ந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தொண்டர் பரவும் இடத்தாய் போற்றி.
தொழில் நோக்கி ஆலம் சுடரே போற்றி.
அருள்மிகு வலம்.